அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தினந்தோறும் இறைவனுக்காக அதிகப்படியான அமல்கள், நிறையா விஷயங்கள் இறைவனிடத்தில் நன்மைகளை பெற வேண்டும், இறைவனிடத்தில் நெருங்க வேண்டும் என்பதற்காக செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இறைவன் நமக்கு கடமையாக்கிய கடமைகளையும் செய்து கொண்டு வருகிறோம். ஐந்து வேளை தொழுகைகளாக இருக்கட்டும், சதக்காக்களாக இருக்கட்டும், நோன்புகளாக இருக்கட்டும், நம்மால் முடிந்த அளவு வைக்கிறோம். சமயத்தில் கவனிக்க வேண்டியது என்னன்னா, தொழுகை முடிந்ததற்கு பின்னால் இமாம் செய்யக்கூடிய அந்த கூட்டு துவாவில் அமர்கிறோமா? இந்த கூட்டு துவாவை பொறுத்தவரை கூட்டு துவாவிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது, பல பஞ்சாயத்துகள் இருக்கிறது, அது உங்களுக்கே தெரியும். அதிலே பல கிளைகள் எல்லாம் தெரியும். அதற்கான ஆதாரத்தினுடைய ஹதீஸை கொடுக்க நிலம்பெருமானா ஸல்லல்லாஹு அவர்கள் கூட்டு துவா செய்திருக்கிறார்கள் என்கிற ஹதீஸ் நமக்கு கிடைத்திருக்கிறது. அண்ணலம்பெருமானா ஸல்லல்லாஹு காலகட்டத்தில் ரசூலுல்லாஹ் துவா ஓத, சஹாபாக்கள் ஆமீன் சொல்ல கூட்டு துவா என்பது நடந்திருக்கிறது. அதை இன்றைய காலகட்டத்தில் நாம் இமாம்கள் தொழுகைக்கு பின்னால் கூட்டு துவாவை அமைத்துள்ளோம். அது எதற்காக அமைத்தோம் என்று சொன்னால், மனிதன் வேலைகளின் இடையில், வேலைகளுக்கு மத்தியில் மாட்டி சிக்கிக்கொண்டு தவிக்கக்கூடிய இந்த நேரத்திலே, உலகத்திலே மயங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இறைவன் பக்கம் திரும்பி வருகிறான். தொழுது விட்டு தொழுகு முடிச்சு தன்னுடைய கடமை முடிந்து விட்டது என்பதற்காக அந்த மனிதன் அங்கிருந்து ஓட பார்க்கிறான். அவன் ஓடாம அவனுக்கான துவாவை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் கூட்டு துவா என்கிற ஒரு விஷயத்தை அமைத்தது. அதே நேரத்தில் இந்த ஐந்து வேளை கேட்கப்படக்கூடிய இந்த கூட்டு துவாவிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஃபஜ்ரிலே நாம் காலை பொழுதினுடைய அந்த ஆரம்பத்தை பற்றியும், அந்த நாளினுடைய இறை அச்சத்தை பற்றியும், நான் அந்த நாளினுடைய சிறப்பை பற்றியும், இன்னும் சில பல விஷயங்களை பற்றியும் அதிலே நாம் துவா செய்வோம். லுஹரினுடைய துவாவை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், இமாம்கள் கூட்டு துவாவிலே செய்யக்கூடிய அந்த துவாவை நான் குறிப்பிடுகிறேன். அதிலே அந்த வெயிலினுடைய உஷ்ணத்தை பற்றியும் வெயிலினுடைய தாக்கத்தை பற்றியும் இமாம்கள் துவா செய்வார்கள். அடுத்ததாக அசர் தொழுகை. நாமெல்லாம் குறிப்பாக அசர் தொழுகையை பெரும்பாலான நபர்கள் தவற விடுகிறோம். அதை தவறவிடக்கூடாது. நேற்றைய வீடியோவிலே சொல்லும் பொழுது கூட நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதை அந்த வீடியோவை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. அசர் தொழுகை வசலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகை என்பதாக இமாம்களிடத்திலே கருதப்படுகிறது. ஒரு முக்கியமான தொழுகை. அந்த தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய அந்த துவா மௌத்தை பற்றியும், மௌத்தினுடைய சிந்தனையை பற்றியும், மௌத்தினுடைய நேரத்தில் சக்கராத்தினுடைய நேரத்தை பற்றியும், மௌத்தினுடைய களிமா, சக்கராத்தினுடைய நேரத்தில் நம்முடைய வாயிலிருந்து களிமா வர வேண்டும் என்பதை பற்றியும் கேட்கப்படக்கூடிய அந்த துவாக்கள் அதில் இருக்கின்றன. அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மக்ரிபு நேரம். மாஷா அல்லாஹ், மக்ரிபிலே தான் நாம் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறோம்.
மாலையினுடைய அந்த பொழுதின் மயக்கத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறோம். மாலையினுடைய இறைவனை கொண்டும் நாம் பாதுகாப்பு தேடுகிறோம். ஆகவே நாமெல்லாம் மாலை நேரத்தில் ஓதப்படக்கூடிய அந்த கூட்டு துவாவிலும் கலந்து கொள்ள வேண்டும். இஷாவிற்கு பின்னால் ஓதப்படக்கூடிய துவா முழுக்க முழுக்க இரவு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இரவினுடைய கஷ்ட நஷ்டங்கள், இரவினுடைய பயங்கரங்கள், இரவினுடைய பதட்டங்கள், இன்னும் இரவினுடைய மோசமான தன்மைகள், இரவினுடைய மோசமான சூழ்நிலைகளை விட்டும் இறைவன் பாதுகாப்பதற்காக நாமெல்லாம் இஷா தொழுகையை ஒரு கூட்டு துவாவாக ஆக்கி வைத்தோம். கூட்டு துவாவை சிலர் செய்யாமல் சென்றாலும், அது இல்லை என்று மறுத்தாலும், அது ஓதப்படக்கூடிய நோக்கம் என்பது நல்லதற்காகவே தவிர வேறில்லை. ஆகவே அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் கூட்டு துவாவில் கலந்து கொண்டு அதனுடைய நன்மைகளையும் பெறக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நேற்றினுடைய கடந்த சில நாட்களிலாக ஒரு மனிதர் நம்மிடத்தில் கேட்டுக்கொண்டார். ஒரு சகோதரர், நம்முடைய நண்பர், பாலஸ்தீனத்தை பற்றி வீடியோ போடுவீங்களா என்பதாக கேட்டார். அதற்காக நம்ம பேஜில் நாம் வந்து போல் விட்டுருக்கோம், ஓட்டிங் விட்டுருக்கோம். அதில் போய் நீங்கள் ஓட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதில் மக்கள் ஓட் செய்ததை பார்த்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீனத்தை பற்றி பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.